நீங்கள் தேடுறது எல்லை இல்லாமல் விரிவடைகிறது தான். காமம், லட்சியம் எல்லாமே நீங்கள் செஞ்ச முயற்சிகள் தான். ஆனால் அதில் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிச்சிட்டா அதுக்கு பேர் யோகா. அங்கமர்தனான்ற வார்த்தையோட அர்த்தம் உங்கள் உடல் உறுப்புகள் மேலே ஆளுமை கொண்டு வர்றது. உடம்பே இல்லாத மாதிரி உணர்வீங்க. ஏன்னா சக்தி அமைப்பு முழுக்க உச்சக்கட்டத்தில் இயங்க ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட விதத்தில் உட்கார்றது மூலமாகவே உங்கள் உடம்போட ரசாயனத்தையே ரொம்ப பெரிய அளவில் மாற்ற முடியும். உங்களுக்குள்ளே இருந்து ஆரோக்கியத்தை உருவாக்கணும்னா ஒவ்வொரு தனிநபரும் அதுக்கு முயற்சிக்கணும். ஹெல்த்துன்ற வார்த்தை ஹோலுன்ற வார்த்தையிலிருந்து வந்தது. முழுமையான உணர்வு இல்லைன்னா வாழ்க்கை பிரம்மாண்டமான அளவில் நடந்துட்டு இருக்குன்ற உணர்வு இல்லைன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இல்லை. ஒருத்தர் தான் ஆரோக்கியமாக இருக்கேனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சுலபமான வழி, காலையில் எழுந்ததும் உங்கள் உடம்பு சுறுசுறுப்பாக வெளியே கிளம்ப துடிக்குதா இல்லை படுக்கையிலேயே சுருண்டு படுக்கணும்னு இருக்கான்னு 2 நிமிஷம் பாருங்கள். இது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்களா இல்லையான்றதை காட்டும். ஆரோக்கியம்ன்றது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விஷயம். உங்களுக்குள்ளே இருந்து ஆரோக்கியத்தை உருவாக்கணும்னா ஒவ்வொரு தனிநபரும் அதுக்கு முயற்சிக்கணும். இதுக்கு நம்ம குழந்தை பருவத்தில் இருந்தே வாழ்க்கையோட ஒரு அங்கமாக இருக்கிற மாதிரி ஆரோக்கியத்தை ஒரு கலாச்சாரமாக உருவாக்கணும். இது நடக்கணும்னா யோகா அறிவியலை கொண்டு வரணும். இப்போ அமெரிக்காவில் யோகான்ற வார்த்தையை பயன்படுத்தவே பயமாக இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட அதை இன்னர் இன்ஜினியரிங்னு தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க பண்ணுற யோகாவை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. இப்படி யோகா செஞ்சிங்கன்னா இந்த இளம் வயது டாக்டர்களை ஒருத்தர் ஆராய்ச்சி செஞ்சு யோகா எப்படி உங்கள் உடம்பை பாழாக்குதுன்னு காட்டுறதுக்கு ரொம்ப காலம் ஆகாது. ஆமாம், செய்வாங்க. அவங்க இந்த யோகாவை ஆராய்ச்சி பண்ணி யோகா உங்கள் உடம்பை பாழாக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது பாழாக்க தான் செய்யும். இப்போது யோகாவை எப்படி பயிற்சி செய்கிறாங்கன்னா அது என்ன ஜும்பா, அது உங்கள் நோக்கத்தை பொறுத்தது. நீங்கள் சும்மா உங்கள் தசைகளை இருக்க வச்சு இப்படி ஆகிடணும்னு நினச்சா கழுத்தை திருப்பவே முடியாத மாதிரி, அது அவங்க விருப்பம். ஆனால் உங்கள் வாழ்க்கை வேற ஒரு உயர்ந்த அனுபவ நிலைக்கும் இன்னொரு சாதியத்துக்கும் புரிதல் மற்றும் உணர்திறனோட முற்றிலும் வேறு விதமான பரிணாமத்துக்கும் கொண்டு போகிறதுக்கான ஒரு வழியாக யோகாவை பார்க்குறீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும்னா அது ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அணுகணும். அதுக்காக நிறைய வேலைகள் செய்ய தேவை இருக்குது. இது சும்மா வேற ஏதோ ஒன்றை செய்கிற ஒருத்தரை இழிவுபடுத்துறது இல்லை.
அதுலேயும் கூட பலன் இருக்குது. சும்மா முறுக்கிறது, திருப்புறது, இதெல்லாம் செய்கிறதுலையும் கூட பலன் இருக்குது. ஆனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். இதுக்காக நீங்கள் யோகா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தினமும் அரை மணி நேரம் நீச்சல் அடிங்க, இதே அளவுக்கு பலன் கிடைக்கிறத பார்ப்பீங்க. மலை ஏறுங்க, பலனை கவனிப்பீங்க. டென்னிஸ் விளையாடுங்க, அதனாலையும் நடக்கும். ஆமாம், இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பலன்களுக்காக யோகா செய்யாதீங்க. உங்களுக்கு நம்ம ஒரு ஆப்பிள் இயர் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, தெரியும் தானே அந்த மெலிசான கம்ப்யூட்டர். ஆனால் உங்களுக்கு அதை பற்றி தெரியல, அதனால் அதை வச்சு வீட்டில் காய்கறி வெட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. ஹேய், அது நல்லா வெட்டும், தேவையான அளவு ஷார்ப்பாக இருக்கும், நம்புங்க, இது நல்லா வெட்டும். ஆனால் இதுக்காகவா நாம் இந்த கம்ப்யூட்டரை வடிவமைச்சோம்? அதுக்கு நாம் இன்னும் சிம்பிளாக ஏதாவது செஞ்சுருக்கலாமே. காய்கறி வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பிளியர் தேவைப்படாது. அதே மாதிரி சும்மா கொஞ்சம் ஆரோக்கியமாக உணர்றதுக்காகவும், மூச்சு உடம்புக்குள்ளே போதுமான அளவு ஆழமாக போகிறதுக்காகவும், இதை மாதிரி மற்ற விஷயங்களுக்காகவும் உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான அமைப்பு தேவையில்லை. அது ரொம்ப போர் அடிக்கும். அனுபவ ரீதியாக உங்களை மேம்படுத்தலைன்னா அதில் எந்த பயனும் இல்லை. சும்மா இப்படி வளைச்சு முறுக்கி அப்படி இப்படின்னு செய்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். அதுக்கு டென்னிஸ் விளையாடுறதோ நீச்சல் அடிக்கிறதோ மலையில் ஏறுறதோ பரவாயில்ல. ஆமாம், உண்மைதான். இது வேற நோக்கத்துக்காக வடிவமைக்கப்பட்டது. இது முற்றிலும் வித்தியாசமான பரிமாணத்துக்காக வடிவமைக்கப்பட்டது. ஆரோக்கியம்ன்றது அதோட ஒரு விளைவு, அது ஒரு சைடு எஃபெக்ட் மாதிரின்னு சொல்வேன். ஆரோக்கியமும் ஒரு ஓரமாக நடக்குது. ஆரோக்கியத்தை மட்டுமே கவனத்தில் வச்சிருக்கிறவங்க அப்படி போகிறது நல்லதில்லை. ஆனால் இதுக்காக நம்மக்கிட்ட உபயோகம்னு ஒன்று இருக்குது. அங்கமர்தனான்ற வார்த்தையோட அர்த்தம் உங்கள் உடல் உறுப்புகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது. ஆனால் உண்மையில் உங்கள் உறுப்புகளை கொல்றது மாதிரி. நீங்கள் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு உடம்பு இருக்குதா இல்லையானே தெரியாமல் போகிறதுக்கான விஷயங்களை செய்கிறது. உடம்பே இல்லாத மாதிரி உணர்வீங்க. இந்த உணர்வு வாழ்க்கையில் வரலன்னா உண்மையான இலகுவான உணர்வே இருக்காது. இவ்வளோ வெயிட்டை சுமந்துக்கிட்டு நீங்கள் குண்டாக இருக்கீங்கன்னு சொல்லலை, வெயிட் எவ்வளோ இருந்தாலும் இவ்வளோ வெயிட்டை தூக்கிக்கிட்டு நடமாடுறதும் வேலை செய்கிறதும் ஒரு சுமை தான். உடம்பே இல்லாத மாதிரி உணர்ந்தால் மட்டும்தான். இப்படிப்பட்டவங்களை நம்ம நிற்காய யோகின்னு சொல்கிறோம். அதாவது உடல் இல்லாத யோகி, உடல் இருக்கின்ற உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா மொத்த சக்தி அமைப்பும் முழு வீச்சில் இயங்க ஆரம்பிச்சிடும். நான் சக்தி அமைப்பு முழுக்கன்னு சொல்கிறப்போ பிராணமய கோஷம்னு சொல்லப்படுற இந்த சக்தி அமைப்பில் 72,000 நாடிகள் இருக்குது. பொதுவாக ஆரோக்கியமாக ஆக்டிவாக இருக்கிற ஒருத்தருக்கு இந்த நாடிகளில் கிட்டத்தட்ட 12லிருந்து 30% வரை செயல்பட்டாலே சாதாரணமாக முழுமையான வாழ்க்கை வாழ முடியும். அப்போ மீதி இருக்கிறது எல்லாம் எதுக்காக?
மீதி இருக்கிற நாடிகள் வழியாக சக்தி பாயிறப்போ உங்கள் உணர்திறன் அதிகமாகுது. ஏன்னா மனிதனுக்கு உயர்ந்த விஷயம் சும்மா உடம்பை பெருசாக வளர்க்குறது இல்லை, உயர்ந்த விஷயம் அனுபவத்தோட விரிவாக்கம் தான். வாழ்க்கையை பெரிய அளவில் உணர்றது எப்படி? இது ஒரு தொடர் முயற்சி. நீங்கள் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் சிறப்பாகணும்னு இருக்கிற ஏக்கம், அது பற்றி நீங்கள் விழிப்பாக இருந்தாலும் இல்லைன்னாலும் எப்போவுமே இருக்கும். இந்த ஏக்கம் ரொம்ப அடிப்படையான உடல் ரீதியான வெளிப்பாடாக இருந்தால் அதை பாலியல்னு சொல்கிறோம். உணர்ச்சி ரீதியான வெளிப்பாடாக இருந்தால் அதை அன்புன்னு சொல்கிறோம். நீங்கள் செய்ய முயற்சிக்கிறது எல்லாம் நீங்கள் இப்போது இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக உணர்றதுக்காக, நீங்கள் இல்லாத ஒன்றை உங்களோட ஒரு பகுதியாக ஆக்கிக்கணும்னு தான். இது மன ரீதியான வெளிப்பாடாக இருந்தால் அதை கனவு, வெற்றிக்கான வேட்கை, பேராசைன்னு முத்திரை குத்திடுவாங்க. இல்லைன்னா சுலபமாக ஷாப்பிங்னு கூட சொல்லலாம். அது ஒரு விழிப்புணர்வோட வெளிப்பட்டால் அதை தான் நாம் யோகான்னு சொல்கிறோம். யோகான்ற வார்த்தைக்கு ஒன்றா ஆகிறதுன்னு அர்த்தம். ஒன்றா ஆகிறதுன்னா உங்கள் உடல் எல்லைகளை உங்களால் அழிக்க முடிஞ்சதுன்னு அர்த்தம். நீங்கள் யாருன்ற இந்த எல்லைகள் உங்கள் உடல் தன்மையால் வர இருக்கப்பட்டது. உங்களால் உடல் தன்மையோட எல்லைகளை அழிக்க முடிஞ்சது. நான் உடல் தன்மைன்னு சொல்கிறப்போ உங்களை பற்றின உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சேர்த்தது தான், அப்படி தானே? ஹலோ, இப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒரு நாள் உங்களை தகனம் செய்கிறப்போ புதைக்கிறப்போ தான் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் சுமந்துக்கிட்டே இருக்கிற எல்லாத்தையும் இந்த பூமியிலிருந்து தான் எடுத்துக்கிட்டீங்க, அப்படித்தானே? அதனால என்னவெல்லாம் எடுத்து சேர்த்துக்கிட்டீங்களோ அதெல்லாம் எல்லைகளை போட்டு உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதோட அர்த்தம் இதுதான். யோகாவோட சாரம் என்னன்னா, இப்போ நீங்கள் சேர்த்துக்கிட்டதெல்லாம் உங்களுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து இப்போ அந்த வடிவம் தான் நீங்கள் யாருன்றதையும் யாரும் இல்லைன்றதையும் தீர்மானிக்குது. நமக்கு இது பிடிக்கல, அதனால தான் யோகா செய்கிறோம். ஏன்னா அந்த எல்லையை தாண்டணும்னு நமக்கு ஆசை. அந்த எல்லைக்குள்ளேயே வாழ நமக்கு விருப்பம் இல்லை. மனிதனாக இருக்கிறதோட இயல்பே நாம் எந்த மாதிரி எல்லையை அமைச்சுக்கிட்டாலும் எல்லைன்னு உணர்ற அந்த க்ஷணத்திலேயே ஏதோ ஒரு வழியில் அந்த எல்லையை உடைக்கணும்னு தோணுது, அப்படித்தானே? இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய எல்லை உங்களை திருப்திப்படுத்தும். இல்லை, எல்லை எவ்வளோ பெருசுன்றது முக்கியம் இல்லை. எப்படிப்பட்ட எல்லையாக இருந்தாலும் அதை தாண்ட தான் விரும்புவீங்க. நான் உங்களை இந்த உலகத்துக்கே ராஜாவாவோ ராணியாவோ ஆக்கினாலும் கூட இன்னும் நீங்கள் மற்ற நட்சத்திரங்களையும் அண்டத்தையும் பார்ப்பீங்க இல்லையா? மனிதனோட இயல்பே அதுதான். ஒரு மனிதனை எல்லைக்குள்ளே வச்சு அவன் நல்லா இருக்கான்னு நினைக்க முடியாது. அவன் ஆரோக்கியமாக உணரவே மாட்டான். எல்லாமே நல்லா போய்கிட்டே இருக்குதுன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அடையணும்னு கனவு காணுங்க. எப்படிப்பட்ட வீடு, எப்படிப்பட்ட காரு, எப்படிப்பட்ட கணவன் மனைவி எதுவாக இருந்தாலும் எல்லாமே நாளைக்கு காலையிலேயே நடந்துடுச்சுன்னா நீங்கள் ரொம்பவும் விரக்தி ஆயிடுவீங்க.
இப்போ அதடைய 25லேருந்து 30 வருஷம் ஆகுது. அதை புரிஞ்சுக்கிற நேரத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட இருக்க மாட்டீங்க, அடக்கம் பண்ணுற இடத்துல தான் இருப்பீங்க. அதனால் அந்த பெரிய பிரச்சனையே இல்லாமல் போயிடுது. ஆனால் நீங்கள் இப்போ ஆசைப்படுற எல்லாமே, நீங்கள் கனவு காண்ற எல்லாமே நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் திருப்தி ஆயிடுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ரொம்ப பெரிய கனவை எடுத்துக்கோங்க. நாளைக்கு காலையில் அது நடந்துருச்சுன்னா நீங்கள் ரொம்பவும் விரக்தி ஆகிறத பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் தேடுறது இன்னும் கொஞ்சம் அதிகம்ன்றது இல்லை, எல்லை இல்லாத விரிவாக்கத்தை. அப்படின்னா இந்த உடல் போட்டிருக்கிற எல்லைகளை தகர்க்கணுங்கிற ஒரு தவிப்பு தான் அது. அதனால் யோகான்னா அந்த எல்லைகளை நீங்கள் விழிப்புணர்வாக தகர்க்கிறது. காமம், காதல், லட்சியம், இது எல்லாத்து மூலமாகவும் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க. ஆனால் உங்களால் ஜெயிக்கவே முடியாது. அதில் எப்போ நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ அதுக்கு பேர் தான் யோகா. அது சரி சத்குரு, ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி என்ன சொல்லுவீங்க? ஆமாம், நாம் செய்ய விரும்புகிற எல்லா விஷயத்துக்கும் ஆரோக்கியம்தான் அடிப்படை ஆதாரம். நாம் என்ன செய்ய விரும்பினாலும் உடம்பு நல்லா இருக்கணும், இல்லைன்னா எப்படி அதை அடைய முடியும்? இந்த ஒரு விஷயம் இங்கே இப்போ கெட்டு போயிடுச்சுன்னா உங்களால் எங்கேயும் போக முடியாது. உடலோட இயல்பும் சக்தியும் எப்படிப்பட்டதுன்னா, இப்போ உங்கள் சுண்டு விரலை ரொம்ப மோசமாக வலிக்குதுன்னு வச்சுக்குவோம். நான் ஞானோதயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்காது. அந்த சுண்டு விரல் தான் இப்போ உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இதுதான் உடலோட இயல்பு. நீங்கள் அது கவனிச்சுக்கலன்னா அது உங்கள் மேலே முழுசாக ஆதிக்கம் செலுத்தும். உடல் செயல்பாட்டில் இருந்து விடுபடணும்னா அது இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு அதை நல்ல நிலையில் வச்சிருக்கணும். பாருங்க, இப்போ உங்கள் உடம்புல நிறைய பாகங்கள் இருக்குது. ஆனால் எந்த இடத்துல வலிக்குதோ இப்போ அந்த இடம் மட்டும்தான் உங்கள் நினைவில் இருக்கும். நல்லா இருக்கிற உடல் பாகங்கள் இருக்குதுன்றதே உங்களுக்கு இப்போ தெரியல இல்லையா? அப்படித்தானே? அப்போது இது உங்கள் உடம்பு முழுக்க இருந்தால், அதாவது நீங்கள் இங்கே உட்காந்துருக்கிறப்போ உங்களுக்கு உடம்புன்னு ஒன்று இருக்கிறதே தெரியாத மாதிரி உட்காந்துருக்கும் போது ரொம்ப லேசாக உணர்றீங்க. இது நடந்தால் ஆரோக்கியம்ன்றது தானாக வந்துடும். சரி, அது கொஞ்சம் தூரமாக தெரியுதே, இப்போ உடனே என்ன செய்யலாம்? அதுக்கு நம்ம கிட்ட சில எளிமையான முறைகள் இருக்குது. நீங்கள் உட்கார்ற விதத்தை மாற்றினாலே நம்புங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் இதை முயற்சி பண்ணுங்க. உட்கார்ற விதத்தை மட்டும் மாற்றுங்க. உங்கள் உடலில் எந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டாயமாக 30% குறையிறத பார்ப்பீங்க. இதை நம்ம நாட்டோட ஆரோக்கியத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம் இல்லையா? நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். என்ன சாப்பிட்றது, எப்படி உட்கார்றது, எப்படி சுவாசிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த அளவு யோகா, இதெல்லாம் வந்து யோகா கூட இல்லை, உபயோகா. உடம்பை எப்படி வச்சுக்கிறதுன்றதை பற்றின சாதாரண புரிதலை நம்ம கலாச்சாரத்தில் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வந்தால் நிறைய விஷயங்கள் மேம்படுறதை பார்க்க முடியும். இது ரொம்ப சிம்பிளான விஷயமா தெரியல, ஆனால் நம்புங்க, ஒரு குறிப்பிட்ட விதத்தில் உட்கார்றது மூலமாக உங்கள் உடம்போட ரசாயனத்தையே பெரிய அளவில் மாற்ற முடியும். ஒட்டுமொத்த அமைப்பும் யோகான்னு நான் சொல்கிறப்போ எப்போவுமே ஹட்ட யோகாவையோ உடல் சம்பந்தமான யோகாவையோ தான் நினைக்கிறீங்க.
ஹட்ட யோகாவோட அடிப்படையே என்னன்னா, நீங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு அனுபவத்துக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வு நிலைக்கும் மனநிலைக்கும் உங்கள் உடம்பு தானாகவே ஒரு விதமாக தன்னை அமைச்சுக்கும். கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் ஒரு மாதிரி உட்காருவீங்க, அமைதியாக இருந்தால் வேற மாதிரி உட்காருவீங்க, சந்தோஷமாக இல்லைன்னா இன்னொரு விதமாக உட்காருவீங்க, கோமா இருந்தால் வேற மாதிரி உட்காருவீங்க. அப்படித்தானே? கவனிச்சிருக்கீங்களா? அதையே மாற்றி போட்டால் அதுதான் ஹட்ட யோகாவோட அறிவியல். அதாவது உங்கள் உடலை விழிப்புணர்வோட ஒரு விதமான ஆசனத்துக்கு கொண்டு வந்து அப்படியே வச்சிருந்தா நீங்கள் யோசிக்கிற, உணர்ற, புரிஞ்சுக்கிற, வாழ்க்கையை பார்க்குற விதமே மாறிடும். உடலை ஒரு விதமாக வச்சிருக்கிறது மூலமாகவே அது எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிற சுலபமான இன்ஜினியரிங் இது. ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிற விதத்தை நான் பார்த்தாலே அவங்க விழிப்புணர்வா ஒரு விதமாக உட்காரும்போது, இல்லை சும்மா அவங்க உட்கார்ந்துருக்கும் போது அவங்கள பார்த்தா அடுத்த 10-15 வருஷத்தில் அவங்களுக்கு என்னென்ன நோய் வரும், எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழலை சந்திப்பாங்க, எப்படி வாழ போகிறாங்க, என்னென்ன சாத்தியங்கள் இருக்குது, என்னென்ன சாத்தியம் இல்லைன்னு சொல்லிடுவேன். இது ஜோதிடமோ வேற எதுவுமோ இல்லை, இது சிம்பிளான என்ஜினியரிங். உங்கள் உடம்ப எப்படி வச்சிருக்கீங்கன்றதை பொறுத்து உங்களுக்குள்ள எதெல்லாம் சாத்தியம் எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்றது இங்கேயே இருக்குது. குறிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இருக்குது. இந்த அளவு புரிதலை நாம் கொண்டு வரணும். இன்றைக்கி நமக்கு வேணுன்ற மாதிரி உலகத்தை அற்புதமான பல விதங்களில் உருவாக்கியிருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு நம்மளை பார்த்துக்கலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இதுக்கும் என்ஜினியரிங் நடக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே ரொம்பவும் நுட்பமான யந்திரம் இதுதான் சொன்னால் நீங்கள் ஒத்துக்கிறீங்க தானே? ஆனால் இதோட யூசர்ஸ் மேனுவலை படிச்சிருக்கீங்களான்றது தான் கேள்வி. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி யூசர்ஸ் மேனுவலை நாம் எழுதணும். எழுதுறதுன்னா ஏதோ புத்தகம் எழுதுறது இல்லை, அது அப்படி வேலை செய்யாது. இந்த உடம்பை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதை பற்றின அறிவை மக்களுக்கு கொடுக்கணும். மொழியை படிக்கிறதுக்கு நாம் கற்றுக்கிட்டோம். ஆனால் படைத்தவனே எழுதுன இந்த புத்தகத்தை எப்படி படிக்கிறதுன்னு கற்றுக்கலை. இதுக்கு குறிப்பிட்ட அளவு ஒழுக்கமும் கவனமும் ஈடுபாடும் வரணும். அது ஒரு கலாச்சாரமாக மாறாத வர தனிநபர்கள் இதை செய்கிறது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலனை கொடுக்கும். ஆனால் நம்மளை சுற்றி ஒரு ஆதரவான சூழல் இல்லைன்னா தனியாக இதில் தொடர்ந்து நிலைச்சிருக்கிறது கஷ்டம். இதை அடையிறதுக்கான முயற்சியை தான் நம்ம செய்யணும்னு நினைக்கிறேன்.